ஹலோ மக்களை எல்லாருக்கும் வணங்க. ஸோ இன்னைக்கான செகண்ட் ப்ரோமோ தேசங்க. செகண்ட் ப்ரோமோவில் வந்து நேற்று சேதன் சொல்லியிருந்தார்ல, உங்களுக்கான சர்ப்ரைஸ் ஒன்று வேற லெவலாக இருக்குங்க. பதினோரு மணி பார்த்தீங்கன்னா மெர்சல் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் கூட என்ன தெரியுமா எக்ஸ்பெக்ட் பண்ணேன், ஏதோ வயல் கடை வர போகிறாங்க, இல்லைன்னா வேற ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ண போகிறாங்க. நான் மேக்ஸிமம் நினச்சது வயல் கடை தான் வர போகிறாங்க. ஸோ வயல் கடைன்றது ஃபிஃப்டி ஐம்பதாவது நாள், ஸோ யாருன்னா வருவாங்க, இல்லை வேறு எதனா சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க அப்படின்னா நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தேன். பார்த்தா வந்து இந்த சர்ப்ரைஸ் பார்த்து நானே ஷாக் ஆகிட்டேங்க. வேற லெவலாக கொடுத்துருந்தாரு. அவ்வளோ அருமையான ஒரு சர்ப்ரைஸு. ஸோ நீங்கள் யாரா பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சர்ப்ரைஸ் என்னன்றது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ண, சப்ஸ்கிரைப் பண்ண, உங்களால் முடிஞ்ச அளவு உதவி பண்ண மக்களே. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வீடியோ காலில் பண்ணுற மாதிரி வந்து ஒரு நாலு பேருக்கு வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேருந்து நாலு பேரை வந்து வீடியோ கால் பேசிட்டு அவங்களோட கேம் பற்றி எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க. ஸோ எப்படி விளையாடுறாங்க, எப்படி விளையாடணுன்றதெல்லாம் வந்து ஒரு ஒருத்தராக ஒரு ஒன்றா சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து எஃப்ஜேக்கு வந்து ஒரு யூடியூபர் ஒருத்தர் வர்றாரு. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா வந்து இந்த அன்ஷிதா, அந்த லாஸ்ட் சீசன் அன்ஷிதா இருந்தாங்களா, அவங்களுக்கு ஒரு பாட்டு போட்டு ஒரு பாட்டு போட்டு பயங்கர ட்ரெண்ட் ஆனாரு. அந்த பாட்டும் சூப்பராக ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அன்ஷிதா அந்த போடான்னு சொல்கிறது, முத்து வந்து திட்டுறது, இந்த மாதிரி வந்து சில சீன்லாம் போட்டு அவர் பாட்டெல்லாம் கிரியேட் பண்ணி பயமாக பண்ணியிருந்தாரு. அவர் ஒருத்தருமும், அப்புறம் கமருதீனுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து பேசியிருந்தாரு, அவர் அவர் ஒருத்தருமும், மூணாவது கனி இருக்கல, கனிக்கு வந்து அவங்க சிஸ்டர் விஜயலட்சுமி, உங்களுக்கே தெரியும் விஜயலட்சுமி வந்து வேற லெவல் கண்டஸ்டன்ட்டு, அவங்களும். நான்காவது வந்து நம்ம தலை ஆரி வந்து பேசியிருக்காரு. யாருக்கு? பிரஜனுக்கு. ஸோ பிரஜனுக்கு வந்து தலை ஆரியெல்லாம் வந்து பெரிய விஷயம். ஸோ என்ன சொல்கிறாங்க, முதல்ல வந்து நம்ம விஜயலட்சுமி இருக்காங்களா, அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன கனி, நீ நீ ஜெயிக்கிறதுக்கு போனியா இல்லை மற்றவங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கு போனியா, என்ன பண்ணிட்டு இருக்க? நான்லாம் பிக் பாஸ் சீசன் டூ ஓ த்ரீல வந்தேன் நினைக்கிறேன். நான்லாம் வந்து வேற லெவலாக விளாட்னேன், என் கேமெல்லாம் பார்த்து எல்லாம் அலறினாங்க. ஏன்னா வந்து அவங்க ரொம்ப ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, பயங்கரமாக பேசுவாங்க, பயங்கரமாக இருந்தாலும் ஓப்பன் அப் தான், இந்த மாதிரி மறைச்சி கிரிச்செல்லாம் கிடையாது, பயங்கரமாக ஓவியார்லாம் இருந்தாங்க, அந்த மாதிரி பயங்கர ஓப்பன் அப்பாக பேசியிருந்தாங்க. ஸோ அதான் சொல்லிட்டு இருக்காங்க. சொன்ன உடனே கனி மூஞ்சி அப்படி வச்சுட்டு அழுகுற மாதிரி, ப்ளஸ் அவங்க தங்கச்சி ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க, அது ஒன்றும், ப்ளஸ் வந்து அவங்களோட கேம் பற்றி உங்களை வந்து இவ்வளோ விமர்சிக்கிறது வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க, ஃபீல் பண்ணுற மாதிரி ஒரு ரியாக்ஷன் வச்சுருக்காங்க. ஏன்னா கனி வந்து வீட்டுக்குள்ளே போன உடனே எல்லாரையும் கூட்டு சேர்த்துக்கிட்டு ஒரு கூட்டமாக இருந்துட்டு அப்படியே பொறுமையாக வின் பண்ணிட்டு போயிடலாம்னு சொல்லி நிறைய ஸ்ட்ராட்டஜி, அவங்க ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி, ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. பட் வந்து அந்த திருத்திக்கணுன்றது தான் கான்செப்ட். அவங்க கிட்டத்தட்ட ஐம்பது நாளுமே இப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. கனியோட கேம் வந்து ஐம்பது நாளுமே அப்படியே விளையாட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட மாற்றங்கள்ன்றது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இன்னும் கூட வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அந்த டாஸ்க் வின் பண்ணது பயமாக கை தட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம், தப்பு கிடையாது, அப்ரிஷியேட் பண்ணுற தப்பு கிடையாது. பட் அந்த டீமுக்குள்ளே இருந்துட்டு சர்வே பண்ணுன்றது இல்லாமல் தனியாக வந்து சர்வே பண்ணணும், தனியாக சர்வே பண்ணணும். அப்போ தான் அவங்களோட கேம் என்னன்றது மக்களுக்கு தெரியும், உங்களுக்கான ஓட்டுகள் வரும், உங்களுக்கு டிசர்வ் பர்சன் வரும். இதெல்லாம் நிறைய விஷயங்களை வந்து அவங்க சிஸ்டர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பார்த்து அவங்க ஷாக்காக இருக்காங்க, ஷாக்காக. வந்து நம்ம பிரஜனை சொல்கிறாரு, டேய் என்கிட்ட நிறைய கதை சொல்லிட்டு போனியடா, கதை கதையாக சொல்லுங்கடா, உள்ளே போனால் எதுவுமே கிடையாதாடா, நீ என்கிட்ட சொன்ன கதையும் வேற, நீ பண்ணுறதும் வேற, உன்னோட கேமே டோட்டலாக வந்து ஒர்க் அவுட் ஆகலை, வேஸ்ட்ன்ற மாதிரி தான் சொல்லிட்டார் ஓப்பனாக. ஸோ என்கிட்ட சொன்ன விஷயங்கள் என்ன, நீ பண்ணுற விஷயங்கள் என்ன, ஒன்றுமே வந்து எனக்கு மே செட் ஆகலை. சரி, நீ இந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து வீட்டுக்குள்ளே இருக்கும்போது உன்னோட எக்ஸ்பீரியன்ஸை காட்டணும், வெளில வந்த பிறகு எங்கே காட்ட போகிற, வேஸ்ட் எதுனான்றது உண்மை அதாங்க. இந்த வீடு வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ நேற்று கெமியெல்லாம் பயமாக ஃபீல் பண்ணி சொன்னாங்களே, அந்த வீடு வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஸோ இந்த வீட்டை பற்றி வந்து பிரவீன் கிட்டலாம் கேட்கணும். பிரவீன் கிட்டலாம் வந்து கதறி அழுவார், இப்போ சொன்னால் கூட அழுவார் அந்தளவுக்கு வந்து. ஸோ பிரவீனுக்கெல்லாம் இந்த வீடு வந்து அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். பிரவீனுக்கு, கெமி, இது மாதிரி டிசர்வ்டான பர்சனுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். அதான் ஆரி வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, இங்கே நீ வந்து பயங்கரமாக கேமை விளையாடு, நீ இருக்கிறது நீ பண்ணுறது எல்லாமே தவறு, ஸோ நீ பண்ணுறது எல்லாமே தப்பு தான். இப்போ கூட வந்து பிரச்சனை மாறல, இன்னைக்கு கூட வந்து அப்படியே பேசிட்டு இருந்தா தவிர இந்த ரூமில் வந்து எல்லாரையும் வந்து ஒரு மாதிரி பேசிட்டு இருந்தா தவிர, பட் அவர் ரியலாக வந்து அவர் புரிஞ்சிக்கல, நம்ம பண்ணுறது தப்பு, நம்ம இந்த கேம் வந்து இப்படி இந்த டைரக்ஷனில் கூட வேறு டைரக்ஷன் விளையாடணுன்றது பிரஜனுக்கு வந்து இன்னும் கூட புரியலன்றதான் நான் சொல்ல வரேன். ஸோ எப்பவுமே அந்த ஒய்ஃப் கூடயே இருக்காரு. அது வந்து வினோத்தும் சொல்லிட்டாரு, எல்லாருமே எல்லாருமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. பட் ஆனாலும் அவர் அதை புரிஞ்சிக்க மாட்டார். ஒய்ஃப் கூட இருக்கிறதா கேம் நினச்சிட்டு கேம் விளையாட்டு இருக்காரு. ஸோ இதுக்கப்புறமா மாறுவாரா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கமருதீனோட ஃப்ரெண்டு வர்றாரு, இந்த கேமை நீ தனியாக விளையாடு தனியாக விளையாடுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. ஏன் சொல்றாருன்னா, இந்த பக்கம் பார்வதியும் அந்த பக்கம் அரோரா ரெண்டு பேருக்குள்ளேயே நீ இல்லை இல்லாமல் நீ தனியாக கேம் இல்லைன்னா சூப்பராக விளையாடுன்னு சொன்னார். எனக்கு தெரிஞ்சு கமருதீன் ஓகே தான், டிசர்வ்டாக நல்லா கேம் கேம் விளையாடுற பர்சன் தான் அவர். ஸோ கேம் விளையாடுற எல்லா தகுதியும் அவர்கிட்ட இருக்குது. இன்னைக்கு கூட இந்த டாஸ்க்லேருந்து வேறு லெவலான கேம் எல்லாம் விளையாடினார், சூப்பராக விளையாடினார். நான் ஆல்மோஸ்ட் வந்து அவர் தான் வந்து வின் பண்ணுவார், தலை டாஸ்க் அவர் தான் வின் பண்ணுவார்னு நினச்சேன். பட் வந்து எஃப்ஜே வின் பண்ணிட்டாரு. ஸோ என்ன சொல்ல வரேன்னா, அவருக்கு அந்த டிசர்வ்டான பர்சன் தான் அவர். பட் அந்த இதை வந்து அவர் புரிஞ்சுக்கணும். அவங்க ஃப்ரெண்ட் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஃபைனல் ஸ்டேஜில் நிற்கிற பொட்டன்ஷியல் உங்கள்கிட்ட இருக்குது, அந்தளவுக்கு உங்கள்கிட்ட ஸ்டஃப் இருக்குது, நீ நிற்கக்கூடிய ஆள் தான், அதுக்கான அதனால வந்து நீ தனியாக கேம் விளையாடுன்ற மாதிரி வந்து ரொம்ப கிளியர் கட்டாக சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் வந்து எஃப்ஜேவோட ஃப்ரெண்டு நான் யூடியூபர் அவர் கூட சொல்லியிருந்தார், எஃப்ஜே நீ இந்த ஐம்பது நாள் வந்து எப்படி விளையாண்டு அதில் அப்பாற்பட்ட இஷ்யூ இது, இதுக்கப்புறம் விளையாடுற ஒரு ஐம்பது நாளுமே வந்து வேறு லெவலாக இருக்கணும், அந்த வேறு லெவலில் எஃப்ஜே இருக்கணுன்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக சொன்னார். எஃப்ஜே வந்து பயங்கரமாக சிரிச்சுன்னு இருக்காரு. ஸோ எஃப்ஜேக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்துச்சு, நான் வந்து மேக்ஸிமம் எழுபது நாள் இருப்பேன், எழுபது நாள் தாண்டிட்டுனா அதுக்கப்புறம் நூறு நாள் வந்துடும்ன்ற மாதிரி எஃப்ஜேக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு. ஏன்னா உள்ள கண்டஸ்டன்ஸ் வந்து இன்னும் நிறைய பேர் வந்து சேஞ்ச் அப் ஆகணும், இவங்கெல்லாம் சேஞ்ச் அப் ஆகிறதுக்குள்ளே வந்து வெளியில் போயிட்டாங்கன்னா ஸோ எஃப்ஜே எல்லாம் உள்ளே போகிற வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எஃப்ஜேவோட கான்ஃபிடென்ட் லெவல் பயங்கரமாக இருக்குது. நான் எப்படி இருந்தாலும் இந்த கேம் வந்து வேறு லெவலாக கொண்டு போவேன், நான் விளையாடுவேன்ற கான்ஃபிடென்ட்டில் இருக்கார். பட் இன்னொரு பெரிய மிஸ்டேக் என்னென்னா, இப்போ தான் வந்து அவர் வந்து லவ் கான லவ் என்ற கான்செப்டில் உள்ளே போயிருக்காரு. இது இல்லாமல் இருந்தால் எஃப்ஜேவோட கேம் மேபி நல்லா விளையாடலாம். ஸோ யாருமே நம்ம எதுவும் சொல்ல முடியாதுல்ல. அந்த மாதிரி வந்து எஃப்ஜே வந்து மாற்றினா நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ மக்களை உங்களோட கருத்துக்களை இருந்தால் மறக்காமல் பதிவு பண்ணுங்க. நம்ம அடுத்த சந்திக்கலாம். நன்றி.